அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி ராகு பகவான் ஆவார். இது ஒரு ஆண் பெண் கலப்பினமாகும். கும்பராசிக்குரிய நட்சத்திரமாகும். உடல் பாகத்துல முழங்கால், கணுக்கால் போன்றவற்றை ஆளுமை செய்யும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து கோ, சா, சி, ஷி. இந்த பெயர் இதுல இவங்களுக்கு பெயர் வைத்தா இவங்க வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா அமையும். இந்த நட்சத்திரக்காரங்களோட குண அமைப்பு ராகு பகவான் என்பதால உடல் வலிமை கொண்டவர்களாக இருப்பாங்க. உழைத்து வாழ்வில முன்னேற வேண்டும் என்ற கொள்கையோடு இருப்பாங்க. அனைவரிடம் பாகுபாடு பார்க்காமல் உண்மையா பழகுவாங்க. நல்ல அறிவாளியாகவும் நேர்வழியில் பணம் சம்பாதிப்பவர்களாகவும் இருப்பாங்க. தெளிவாக பேசுபவர்களாகவும் கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. பகைவர்களை ஓட ஓட விரட்டுவார்கள். எந்த பிரச்சனைகளையும் அலாசி ஆராய்ந்து தீர்வு வைப்பார்கள். தவறு செய்பவர்களை மன்னிக்கும் சுபாவம் இருந்தாலும் நேரம் பார்த்து அடி கொடுப்பார்கள். பிறர் சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர் என்ற பாகுபாடு இன்றி அனைவரிடம் அன்பாக பழகுவார். எல்லோருக்கும் உதவக்கூடிய குணம் இருப்பதால சொத்து கூட விற்க வேண்டி வரும். கொடுத்த வாக்கை பிச்சை எடுத்தாவது காப்பாற்றி விடுவார்கள். மனிதாபிமானம் மிக்கவர்கள். உடல்நிலை அடிக்கடி பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரங்களுடைய குடும்ப அமைப்பு. மனைவிக்கு அடங்கி நடப்பது போலும் பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பது போலும் தோன்றினாலும் தட்ட வேண்டிய நேரத்துல தட்டி விடுவார்கள். உடன் பிறந்தவர்களுக்காக, பெற்றோருக்காகவும் உற்றார் உறவினருக்காகவும் எதையும் தியாகம் செய்வார்கள். தன் சொத்தையே விற்று போண்டியாகி நிற்பார்கள். ஆனால் இவர்கள் வைத்திருக்கும் பாசத்தை போல அவர்களும் இருப்பார்களா என்றால் வாங்கும் வரை வாங்கிவிட்டு பின்பு ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். எனவே இவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். பெண்களால் அதிக விரும்பப்படுவராக இருப்பதால் சில நேரங்களில் தடமாறவும் வாய்ப்புண்டு. 18 வயது வரை வாழ்வில் பிரச்சனைகளை சந்தித்தாலும் படிப்படியாக முன்னேறி வாழ்வின் உச்சநிலையை அடைவார்கள். சமுதாயத்தில் ஒரு முக்கிய மனிதராக இருப்பார். சதய நட்சத்திரக்காரங்களுடைய தொழில் அமைப்பு. தன் சுய சிந்தனையுடன் செயல்படுவார்கள். கற்றறிந்தவர்கள் சொல்லும்படி நடப்பார்கள். சம்பாதிக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். வெளியூர் வெளிநாடு சென்று லாபம் சம்பாதிப்பதுடன் பல சாதனைகளை செய்வார். ஆரம்பத்தில் உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் 39 வயது முதல் சொந்த காலில் நின்று சொந்த தொழில் புரிவார்கள். பைலட், தொழிலதிபர்கள், தொழிற்சங்க தலைவர்களாக இருப்பார். சிலர் ஸ்டீல் கார் தொழிற்சாலைகள், சாயப்பட்டறை, பனியன் கம்பெனி, விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது போன்ற துறைகளில் சாதிப்பார்கள். கன ரகங்களை விற்பது, அனல் மின் நிலையம் கட்டுவது, மேம்பாலம் போடுவது, சாலை அமைப்பது போன்றவற்றில் திறமையாக செயல்பட்டு பலரின் பாராட்டுதல்களை பெறுவார். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள். சற்று முன்கோபம் அதிகமாக இருப்பதால் இவர்களுக்கு இதய துடிப்பு அதிகரித்து உயர் ரத்த அழுத்தம் உண்டாகும். ஹார்ட் அட்டாக் வரலாம். தோல் நோய்களும் ஏற்படும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்ட மரம் கடம்ப மரம் ஆகும். இந்த மரத்துக்கு இவங்க திங்கட்கிழமையும் இவங்களுடைய நட்சத்திர நாளை வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க ஆசைப்படுற விஷயம் சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும்.
இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள்: திருமணம், குழந்தைக்கு பெயர் வைத்தல், கல்வி கற்றுக்க ஆரம்பித்தல், கிரக பிரவேசம் செய்தல், வீடு கட்டுதல், ஆடு மாடு வாங்குதல், விதை விதைத்தல், தானியம் வாங்குதல் போன்றவையாகும். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் கடம்பர் கோவில், கரூர் மாவட்டத்துல குளித்தலை அருகில அமைஞ்சிருக்கு. இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி ஆகிய நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. மிக்க நன்றி.